Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் பூங்கா அமைப்பதற்கான பூமி பூஜை விழாவிற்கு வந்த மாவட்ட ஆட்சியர் அமைச்சர் வருவதற்கு பல மணி நேரம் ஆனதால் வெறுத்து போய் தெருவையே 10 முறை சுற்றி வந்த சம்பவம் பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கோவிலை சுற்றுவது போல் தெருவை சுற்றி வந்த மாவட்ட ஆட்சியரின் இக்கட்டான நிலை குறித்தும் அதன் பிறகு நடந்தது என்ன என்பது குறித்தும் சற்று விரிவாக பார்க்கலாம்.
அமைச்சருக்காக காத்திருந்து காத்திருந்து பல மணி நேரமானதால் வெறுத்து போன மாவட்ட ஆட்சியர் ஒரே தெருவுக்குள் சுற்றி சுற்றி வந்த காட்சிகள்தான் இவை. Namakkal மாவட்டம் பள்ளிபாளையம் ஆலம்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட அன்னை சத்யா நகரில் அம்ருத் 2.0 திட்டத்தின் கீழ் சுமார் 23 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பூங்கா அமைப்பதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பூமி பூஜை விழாவிற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது. சனிக்கிழமை மதியம் 1:30 மணிக்கு பூமி பூஜை விழா நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டு பின்னர் மதியம் 3 மணிக்கு மாற்றப்பட்டது. விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்த மாவட்ட ஆட்சியர் உமா அமைச்சர் வராததால் காரிலேயே காத்திருந்தார். அதிகாரிகள் அனைவரும் உரிய நேரத்திற்கு முன்பே வந்து பூமி பூஜை விழாவிற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டனர். பல மணி நேரமாகியும் வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் வருகை தராததால் வெறுத்து போன மாவட்ட ஆட்சியர் நேரத்தை கடத்த என்ன செய்வதென்று தெரியாமல் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களிடம் குறைகளை கேட்கப் போகிறேன் என புறப்பட்டுச் சென்றார். சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ஒரே தெருவையே சுற்றி சுற்றி வந்த மாவட்ட ஆட்சியர் ஒரு கட்டத்திற்கும் மேல் செல்ல வழியில்லாமல் அங்கிருந்த சமுதாய கூட்டத்திற்கு சென்று அமர்ந்து பொதுமக்களின் குறைகளை கேட்க தொடங்கினார். அப்போது அங்கு உரிய லைட், மின் விசிறிகள் கூட இல்லாததால் அதிகாரிகள் அக்கம் பக்கத்திலிருந்து அவசர அவசரமாக டேபிள் ஃபேனை கடனாக வாங்கி வந்து வைத்த கூத்தும் அரங்கேறியது.
ஒரு வழியாக 3 மணிக்கு நடைபெறவிருந்த பூமி பூஜை விழாவிற்கு ஹாயாக ஆடி அசைந்து பல மணி நேரம் தாமதமாக வந்திருக்கிறார் அமைச்சர் மதிவேந்தன். இதனை அறிந்த பின்பே சமுதாய கூட்டத்திலிருந்து புறப்பட்டுள்ளார் மாவட்ட ஆட்சியர் உமா. அமைச்சர் மதிவேந்தன் மட்டுமின்றி பல்வேறு அமைச்சர்களும் அரசு விழாவிற்கு தாமதமாக வருகை தந்து அதிகாரிகளின் பொன்னான நேரத்தை வீணடித்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.